ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கு. நாளை நவம்பர் 26ஆம் தேதி மத்திய தமிழ்நாட்டின் கரையோர பகுதியை நோக்கி வரும். இது நவம்பர் 26ஆம் தேதி இரவு முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் ஒரே இடத்துல நிலை கொள்ளப் போகுது. இதனால் நவம்பர் 25 மாலை முதல் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் மழை படிப்படியாக தொடங்க போகுது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்கள் வரை கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்ய போகுது. அது என்னென்ன மாவட்டங்கள்னால் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்குடி, கடலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் கடலோர மாவட்டத்தின் உள் மாவட்டங்களான சிவகங்கை, மதுரை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் கனமழை, சில இடங்கள் மிக கனமழையும் பெய்யும். இதே போல் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரே இடத்துல நிலை கொள்வதனால தொடர்ந்து 36 மணி நேரம் இடைவிடாத கனமழை டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், காரைக்குடி, மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய பகுதிகளில் அதீத கனமழை, குறைந்த நேரத்தில் அதீத கனமழையும் மிக கனமழையும் பெய்யும். இதனால் பல இடங்களில் மழை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி காற்று பாதிப்பு எங்கேயுமே இருக்காது. இன்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறும். கரையை நெருங்கும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழக்கும். நவம்பர் 25 மாலை முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை இந்த மழை இருக்கும். குறிப்பாக நவம்பர் 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் ராமநாதபுரம் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையாக இருக்கும். இதே போல் உள் மாவட்டங்களையும் இருக்கும். மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். இதன் பிறகு இந்த மழையானது நவம்பர் 25 மாலை தொடங்குகிற மழை டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் இன்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால். இதன் பிறகு புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மறுபடியும் மத்திய தமிழ்நாடு நோக்கி வரும். இதனால் மறுபடியும் டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நாம் கனமழை, மிக கனமழை, மிக கனமழை இருக்கும். அது எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குங்கிறத காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் போது நான் வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். இதே போல் அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்று சுழற்சி உருவாகி டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் கனமழை, மிக கனமழை இருக்கும். டிசம்பர் மாதம் ஒரு சில நாட்கள் மற்றும் ஜனவரி மாதம் பனிப்பொழிவு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும்.
இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் சராசரிக்கு அதிகமாகவே மழை பதிவாகும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.